யாரெல்லாம் பார்க்குறோமோ சந்திக்கிறோமோ நல்லா இருக்கிறீங்களான்னு யாரெல்லாம் கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு நண்பர்களாக இருக்காங்களோ அந்த நண்பர்களை நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குற ஆரம்பிக்கிறோம். முடிக்கையில் உறுப்பினர்கிட்ட இருக்கிறேன்னு கேட்டு முடிக்கணும்.
மக்கள்கிட்ட வந்து இவ்வளோ சீமான் அண்ணனுக்கு இவ்வளோ நல்ல பேர் இருந்துமே நம்மளால் ஓரளவுக்கான வாக்குகள் தான் பெற முடியுது. அடிமட்டத்தில் போய் ஜெயிக்க முடியலன்றது காரணம்.
என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என் வீடு எனக்கு முன்னாடி பின்னாடி வலது பக்கம் இடது பக்கம் 4 வீடு இருக்குது. இந்த 4 வீட்டுக்காரன் நான் சேர்த்துட்டேனா என் உறவினர்.
தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் இந்த எல்லாருமே இந்த கட்சியில் இருக்கிற எல்லோருமே தனிப்பட்ட முறையில் ஒன்றை இழந்துட்டு தான் வந்து இங்கே நிற்கிறாங்க. அவங்க நேரத்தையும் பணத்தையும் இன்னொரு கட்சி.
அரசியல் கட்சிகள் பொதுவாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாது. நீங்கள் என்னென்னா மரக்கன்று நடுறேன், ரத்தம் கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் ஓட்டுகளாக மாறுமா?
கண்டிப்பாக மாறும். ஏன்னா இதுதான் மக்களுக்கு இதுதானே தேவை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தேவைங்கிறது மரம், செடி, கொடி, காற்று.
அவங்க வயசானவங்க நிறைய மாறி வர்றாங்க. திமுக அதிமுக வேண்டாம்னு தூக்கி போட்டு வராங்க இப்போ இருக்காங்க. அதை நாங்கள் சரியாக அறுவடை பண்ணுறதுக்கு அருவாளோட சுற்றி அருவாளில் கம்யூனிஸ்ட் அது நாங்கள் வச்சிருக்க விவசாய அருவா காத்திருக்கிறோம்.
ஆனால் தை 1 பிறக்க போகுது, 2024 புது வருடம். இந்த புது வருடத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருடத்துக்கு வந்து சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் இந்த வருஷம் கட்சிக்காக இதுக்கு முன்னாடி பண்ணதை விட இந்த வருஷம் இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்னென்ன பண்ணலான்னு இருக்கீங்க, உங்களுடைய கருத்து?
தாய் தமிழ் உறவுகள் எல்லாருக்குமே வந்து தை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டுமே நாம் ஒரு புத்தாண்டில் ஒரு முடிவு எடுக்கிறோம். அதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ஆண்டு முடியும் போது பல்வேறு வகையான சோர்வுகள் இருக்கும். அந்த சோர்வுகளை தாண்டி ஒரு புத்தாண்டு அன்னைக்கு ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு முடிவுகள் எடுத்தால் அந்த ஆண்டு முழுக்க அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு திட்டமிடலாக இருக்கும். அது மாதிரி எங்களுடைய கனவு திட்டம்னாக்க 2024 நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி ஒரு கோடி வாக்குகளை வந்து லட்சியமாக நினச்சி போயிட்டுருக்கு. அந்த 1 கோடி வாக்குகளுக்கு முன்னின்று எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறோம். குறிப்பாக நான் இப்போ மாநில பொறுப்பில் இருக்கிறதுனால இணையதளங்களில் என்னால் முடிஞ்ச களப்பணிகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் எங்களுடைய தொகுதி, எங்களுடைய மாவட்டம் சார்பாக நாங்கள் எடுத்த முடிவு என்னென்னா, ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு 10 இளைஞர்கள், ஒரு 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 பூத்துக்கு 10 இளைஞர்களை சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக நினைக்கிறோம். முதல்ல குறிப்பாக எடுத்த உடனே நான் இருக்கிறேன்னா என் மொபைல் கான்டாக்டில் 100 நம்பர் இருக்குன்னா 100 நம்பரில் நான் எத்தனை பேர்த்த சேர்த்துருக்கேன். நான் மற்றவங்களை விட்டுருங்க, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என் வீடு எனக்கு முன்னாடி பின்னாடி வலது பக்கம் இடது பக்கம் 4 வீடு இருக்குது. இந்த 4 வீட்டுக்காரன் நான் சேர்த்துட்டேனா, என் உறவினர்களை சேர்த்துட்டேனா, என்னுடைய தெருவு என்னுடைய கிராமத்தை கட்டமைச்சிட்டேனா, இதை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இதிலிருந்து ஒவ்வொன்றா ஆரம்பிக்கிறோம். நான் முதல்ல என் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறேன், என்னுடைய தெருவிலிருந்து, என்னுடைய கிராமத்திலிருந்து, என்னுடைய தொகுதி வரையும் முழுமையாக கட்டமைக்கிறோம். இதைத்தான் எங்களுடைய தொகுதி முழுக்க லட்சியமாக வச்சு எல்லாருமே சேர்ந்து கலந்தாய்வில் முடிவு செஞ்ச ஒரு விடயங்கள் இதுதான். இது போக தனிப்பட்ட முறையில் நாம் யாரெல்லாம் பார்க்குறோமோ சந்திக்கிறோமோ நல்லா இருக்கிறீங்களான்னு யாரெல்லாம் கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு நண்பர்களாக இருக்காங்களோ அந்த நண்பர்களை நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குற ஆரம்பிக்கிறோம். முடிக்கையில் உறுப்பினர்கிட்ட இருக்கிறேன்னு கேட்டு முடிக்கணும். அப்போ தானாக உறுப்பினர் ஆயிடுவாங்க. நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியதான். அவனை அதை என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், நான் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் ஆகணும்னு. ஆனால் எப்படி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா பேர்கிட்ட இருக்கும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய இப்போ ஒவ்வொரு நபரும் யூடியூப்பில் போய் வீடியோ பார்க்குறோம். அவங்க எல்லா பேருக்குமே ஒரு சேனல் இருக்கிறதா தான் அர்த்தம். ஒரு மெயில் ஐடி தான் ஒரு யூடியூப் சேனலுக்கு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, மொபைல் அப்ளிகேஷன். நம்ம நாம் தமிழர் கட்சியோட அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போனாலே நீங்களே உறுப்பினர் சேர்க்கை நடத்தலாம். நம்ம செய்ய வேண்டியது பார்க்குறவங்கள நல்லா இருக்கலான்னு கேட்குறேன், முடிக்கையில் உறுப்பினர் இருக்கான்னு கேட்டு முடிக்கிறோம். அதான் எங்களுடைய லட்சியம். நன்றி.
சரிண்ணா. சரி, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த புது வருடத்தில்?
இல்லை, மக்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறது, நம்ம கஷ்டப்படுறோம்னா அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை நம்ம பகுத்து ஆராயணும். நாம் இதுவரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமான காரணம் நாம தான் அப்படின்றத உணரணும். நம்ம போகிற போக்கில் இங்கே இருக்க அரசியல்வாதி சரியில்லை, அரசு அதிகாரி சரியில்லை, விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார், இருக்க காவல்துறை எல்லா பேரும் லஞ்சம் லஞ்சம்னு வாங்குறாங்க. இந்த லஞ்சம் தான் நாட்டை அழிக்கிறது காரணம். இந்த நாட்டில் இவன் சரியில்லையே அவன் சரியில்லைன்னு நினைக்கிற பதிலாக முதல் நாம சரியாக இருக்கிறோமான்னு நினைக்கணும். நாம எப்படி சரியாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்னா நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக தான் நாம் சரியாக இருக்கமா இல்லையான்றதை முடிவு செய்ய முடியும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமான காரணம் அதிகாரிகள் நீங்கள் நினைக்கிறீங்க, அரசு அதிகாரிகள். இந்த அரசு அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதும் நியமிப்பதும் அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், ஆளும் தரப்பு. இந்த ஆளும் தரப்பை தேர்ந்தெடுப்பது மக்கள். அப்போ நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னா நீங்கள் நல்ல படித்த தலைவனை தேர்ந்தெடுக்கணும். இங்கே இருக்க எல்லா துன்பப்புட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதான். இங்கே இருக்க எல்லா துன்பப்புட்டுகளுக்குமான காரணம் நாம போட்ட ஒரு தப்பான வாக்கு தான் அப்படின்றத மக்கள் உணரணும். இவன் தான் காரணம், அவன் தான் காரணம் இங்கே இருக்க பிரச்சனைக்கு நினைக்காம நாம தான் காரணன்ற உணர்ந்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க. 2015 சென்னை மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டீங்க. அதற்கு பிறகும் நீங்கள் திருந்தாமல் மீண்டும் அதே திமுக அதிமுக வாக்களிச்சிருக்கீங்க. திரும்பவும் வெள்ளத்தில் மாட்டிருக்கீங்க. நீங்கள் யாரை நம்பி வாக்களிச்சிங்களோ அந்த நபர்கள் தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணன்றதை உணருங்க. இங்கே இருக்க எல்லா ஓட்டைக்கும் காரணம் நீங்கள் போட்ட ஒரு தவறான ஓட்டு தான். இதை உணருங்க. நம்மிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்துங்க, நாடு மாறிடும்.
நன்றிண்ணே.
நன்றி.
மாதிரி நீங்கள் கட்சி ரீதியாக இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணீங்க, இந்த வருஷம் இதெல்லாம் புதுசாக மக்களுக்காக பண்ணணும், மக்கள் பணி செய்யணும் அப்படின்ற மாதிரி என்னென்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அதாவது நான் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்கள் தொகையில் தமிழ்நாட்டிலே நாங்கள் தான் ரொம்ப கம்மி. ஆனாலும் அங்கே வந்து சமூக ஆர்வலர்கள் வந்து குறைஞ்ச பேர் தான். அங்கேயும் மக்கள் தொகையும் கம்மிங்கும் போது சமூக ஆர்வலரும் கம்மி. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லாருமே சமூக ஆர்வலர்கள் தான். இது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள எல்லா பிரச்சனையுமே மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடி இருக்கோம். பல பிரச்சனைகளுக்கு தீர்வையும் காணியிருக்கோம். அதை வந்து இதில் புதுசாக நாங்கள் எதையும் பண்ண போகிறதில்ல. ஏற்கனவே என்ன பண்ணோமோ அதை தான் திருப்பி இந்த வருடமும் புது வருடமும் பண்ண போகிறோம். அதை வந்து முன்ன வந்து ஒரு 100 பேர் பண்ணோன்னா இந்த வருடம் ஒரு 1000 பேரை சேர்த்து பண்ணணும். எங்களுக்கு தேவை மக்களுக்கு நல்லது நடக்கணும், அது மட்டும்தான் நமக்கு. அதனால் புது வருடம் அதை தான் பண்ணலான்னு இருக்கோம்.
சரிங்க சார், மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த 2024?
மக்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம். அதாவது வாக்குக்கு காசு, உங்கள் வாக்கை வந்து விற்காதீங்க. தங்கத்தை வந்து தவிட்டுக்கு விற்கலாமான்னு அண்ணா கேட்டாருன்னு சொல்லுவாங்க. அதை தான் நாங்களும் சொல்கிறோம். என்னென்னா, உங்களுடைய பொன்னான வாக்கை எந்த ஒரு இடத்துலையும் வித்துறாதீங்க. நாங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்கள் பையனோட வாழ்க்கைக்கு, உங்கள் பேரப்பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ எங்கள் அப்பா வந்து என்னை இந்த கட்சிக்கு போகிறதுக்கு அனுமதிக்கிறாரு அப்படின்னா, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் இந்த எல்லாருமே இந்த கட்சியில் இருக்கிற எல்லோருமே தனிப்பட்ட முறையில் ஒன்றை இழந்துட்டு தான் வந்து இங்கே நிற்கிறாங்க. அவங்க நேரத்தையும் பணத்தையும் இன்னொரு கட்சியில் போய் நமக்கும் இருக்க தோணும், இருக்கலாம், இருக்கவும் முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் விரும்பலை. என்னன்னா, எங்கள் அப்பா இந்த மக்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். எங்கள் அப்பா அவர் பையனை நேர்மையாக வளர்த்துருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் எந்த ஒரு இடத்துலையும் சாதி மதம் பார்க்கல. என்னுடைய வாக்கை பணத்துக்காக என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவையும் நான் எடுக்கல. என்னுடைய மக்களுக்காக, இந்த சமூகத்துக்காக அண்ணன் சொன்னது தான், எல்லாரும் ஒரு நாள் சாவதான் போகிறோம், அதுதான் இங்கே நிரந்தரம். அப்போ நான் சாவறதுக்குள்ளே இந்த சமூகத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் முக்கியம். என்னால் முடிஞ்சது என்னவோ அதை இந்த சமூகத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார், நன்றி சார்.
இப்போ நம்ம வெற்றிக்கான இலக்கு என்ன அப்படின்னா, ஒரு தொகுதி ஒரு கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்காளர் இருக்காங்க ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னா. இந்த 2 லட்சம் வாக்காளர்கள் நம்ம என்ன பண்ணோம், மும்முனை போட்டி வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000 வாக்குகள் பெற்ற நம்ம சட்டமன்றத்தை கைப்பற்றலாம். அப்போ 80,000 வாக்குகள் வேணும் அப்படின்னா நம்ம அதிகபட்சமாக 90,000 வாக்குகள் வச்சிடலாம். 90,000 வாக்கு அப்படின்னா 3ல் 1 பங்கு உறுப்பினர் இருந்தால் கட்டாயம் ஜெயிச்சிடலாம். அப்போ 3ல் 1 பங்கு உறுப்பினர்னா கிட்டத்தட்ட 30,000 உறுப்பினர் இருந்தால் போதும். நமக்கு அதிகம் 30,000 உறுப்பினர் கூட அதிகம் தான். 20,000 உறுப்பினர் நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த 20,000 உறுப்பினரும் 20,000 வீடுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ ஒரு வீட்டில் ஒரு பையனை ஒரு இளைஞரை வந்து உறுப்பினர் ஆக்கிட்டா அப்படின்னா அந்த பையன் தான் 2 ஓட்டை தான் வீட்டிலேருந்து அப்பா அம்மா ஓட்டை விட்டுருங்க. அப்பா அம்மாங்கிறது அதிமுக திமுக கொள்கையில் ஊறி போயிருப்பாங்க. ஆனால் அந்த இளைஞர் மனசில் வந்து நாம் தமிழ் கொள்கை இருக்கும்ல, அவன் என்ன பண்ணா தான் வீட்டில் தன்னோட அண்ணன் தம்பி தங்கச்சி இல்லை தான் கல்யாணம் பண்ண தன்னோட மனைவியை இளைஞர்கள் ஓட்டா மட்டும் மாற்றினாலே 2 ஓட்டாச்சு. அப்போ ஏற்கனவே இவன் வந்து ஒரு ஓட்டு போட்டுருவான், இன்னொரு 3 ஓட்டை மாற்றிட்டா அப்படின்னா 80,000 ஓட்டாச்சு, கட்சி ஜெயிச்சிடலாங்க. இவ்வளோதாங்க ஜெயிக்கிறதுக்கு எளிமையான இலக்கு, இவ்வளோதாங்க. அப்போ நம்ம உருவாக்க வேண்டியது ஒரு வீடு ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊரில் 100 வீடு இருக்குன்னா 100க்கு 70% வீடுகளை நம்ம கட்சிகளை கொண்டு வந்துட்டால் போதுங்க, ஈஸியாக. அப்போ ஒரு 100 ஏன்னா 30 வீடு வந்து திமுக அதிமுக ஊறி போயிருப்பாங்க, அவங்கள அந்த வீடை மாற்றவே முடியாது. ஆனால் 100 வீடு இருக்க ஒரு ஊரில் 70 வீடு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் ஒரு ஆளை உருவாக்கினா போதும், அடுத்த தலைமுறைக்கு நான் ஓட்டு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எளிமையாக ஜெயிச்சிடலாங்க. இவ்வளோதாங்க. இதான் மணப்பாறை தொகுதியில் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மணப்பாறை தொகுதியில் 8,000 உறுப்பினர் நெருங்கிக்கிட்டு இருக்கோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கோம். வர்ற தேர்தலில் இந்த 20,000 பேர் வந்து 3 ஓட்டை போட வச்சுன்னா மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை 2026 கைப்பற்றுவாங்க. மிக்க நன்றி.
இதுக்கு முன்னாடி என்னென்ன மக்கள் பணிகள் பண்ணீங்க, இதுக்கப்புறம் இதை விட இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ற மாரி எதனா யோசிச்சிருக்கீங்களா அதை பற்றி?
எங்களுக்கு 2024 வந்து வழக்கம் போல ஒரு வருஷம் கிடையாது. இது எங்களுக்கு நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவு பெரிய மாறுதல் தரப்போகிற வருஷம். ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. நாங்கள் செய்கிற வேலைகள் தேர்தல் எதிர்நோக்கி செய்ய மாட்டோம். எப்போவுமே மக்களுக்கான பணியை அதை செய்வோம். அதை வச்சு மக்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. இதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ தம்பி பேசும்போது சொன்னால் அப்படி வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறேன் திராவிட கட்சிகள்ட்டு, அது எல்லா தேர்தல் நடக்கும், இந்த தடவையும் நடக்கும் அது. ஆனால் அதையும் தாண்டி எங்களுக்கு மக்கள் அதிகமாக வாக்கு செலுத்த தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த பெருவெள்ளம் நடந்தது சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும், இதுவே மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்துருச்சு. யார் வந்து மக்களுக்கு நிற்கிறாங்கிறத சீமான் நிரூபிச்சிட்டாரு. மக்களுக்கே புரிதல் வருது. இப்போ தான் அங்கே தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த சம்பவம் வந்து பிரதிபலிச்சிருக்கு. சீமான் ஒரு ஆள் தான் இந்த மக்களுக்காக நிற்கிறாரு. எண்ணூர் துறைமுகத்தில் பிரச்சனை, எண்ணூர் எண்ணெய் கசிவு பிரச்சனை, எல்லாத்துக்குமே அவர் நிற்கும் போது மக்கள் புரிதல் வந்துருச்சு. இனி அதை நாங்கள் அறுவடை செய்யறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். பெரம்பலூரில் மிகப்பெரிய மாற்றம் தர கண்டிப்பாக வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது நாங்கள் ஒரு சவாலாக எடுத்திருக்கோம். இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் வேகம் அதிகமாக எடுக்கணுங்க.
சரிண்ணே, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த புது வருடத்தில்?
மக்களுக்கு வந்து நாங்கள் புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நீங்கள் இப்போ ஏற்கனவே செஞ்சிருக்க விஷயம் செய்யாதீங்க. கஷ்டப்படுறோன்னு தெரியுது, ஓட்டு காசு கொடுத்தா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுது, கொள்ளையடிக்கிறான்னு சொல்கிறீங்க, மாடி கட்டி வச்சிருக்கான் எம்எல்ஏ எம்பி சம்பாதிக்கான்னு சொல்கிறீங்க. திரும்ப திரும்ப அவனுக்கே நீங்கள் வாக்கு செலுத்தாதீங்க. அரசியல் புரிதலோட வாங்கன்னு சொல்கிறோம். அது இப்போ இளைய தலைமுறை புரிஞ்சு வர்றாங்க. வயசானவங்களும் இப்போ இங்கேயே பார்த்துருப்பீங்க, பொதுக்குழுவில் பார்த்துருப்பீங்க, வயசான நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. இவங்க பொறுப்பாளர் தான். ஆனால் பொறுப்பாளர் இல்லாமல் நிறைய வாக்கு சத்து நிறைய பேர் இருக்காங்க.
அவங்க வயசானவங்க நிறைய மாறி வர்றாங்க. திமுக அதிமுக வேண்டாம்னு தூக்கி போட்டு வராங்க இப்போ இருக்காங்க. அதை நாங்கள் சரியாக அறுவடை பண்ணுறதுக்கு அருவாளோட சுற்றி அருவாளில் கம்யூனிஸ்ட் அது நாங்கள் வச்சிருக்க விவசாய அருவா காத்திருக்கிறோம். அறுவடை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
நன்றிண்ணே.
கிளை கட்டமைப்பு தான். அந்த கிளை கட்டமைப்புனால தான் திமுக அதிமுக வந்து இவ்வளோ பலமாக இருக்குது. நம்மக்கிட்ட மக்கள்கிட்ட வந்து இவ்வளோ சீமான் அண்ணனுக்கு இவ்வளோ நல்ல பேர் இருந்துமே நம்மளால் ஓரளவுக்கான வாக்குகள் தான் பெற முடியுது. அடிமட்டத்தில் போய் ஜெயிக்க முடியலன்றது காரணம் கிளை கட்டமைப்பு தான். அந்த கிளை கட்டமைப்பை பற்றி தெளிவாக வந்து அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு. தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கோம். குடியாத்தம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 30% அதை முடிச்சிட்டோம். தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். அடுத்த வருகிற பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முழுக்க முடிச்சிடும்ன்றது எங்களோட இது. அந்த கிளை கட்டமைப்பை முழுசா முடிச்சிட்டாலே நம்ம வந்து வெற்றி பெற்றுடலாம் ஒவ்வொரு தொகுதியிலையும்.
சரிண்ணா, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இந்த புயலெல்லாம் பார்த்தாங்க, மழை வந்தப்பெல்லாம் எல்லாமே பார்த்தாங்க, எண்ணூரில் இப்போ எண்ணெய் கசிஞ்சது எல்லாமே பார்த்தாங்க. எல்லா இடத்துலையுமே இப்போ போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அண்ணன் சீமான் அவர்கள் தான் முதல்ல வந்து நிற்கிறாரு. அவர் வந்து அரசியலுக்காக நிற்கல, மக்களுக்காக நிற்கிறாரு. மக்களை கஷ்டப்படுத்துகிற, மக்களை போராட வைக்கிற தலைவர்களை தேர்ந்தெடுக்காமல் மக்களுக்காக போராடுற அண்ணன் சீமான மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நாங்கள் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து மரம்லாம் விட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ரத்த தான முகாமு, பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாள் அன்னைக்கெல்லாம் ரத்த தான முகாம் போட்டு நாங்கள் நிறையா ப்ளட் டொனேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பனை விதை நட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன சொல்லுங்கள்?
இல்லை, புதுசாக இந்த வருஷம் இன்னும் எவ்வளோ பண்ணலான்னு இருக்கீங்க?
இன்னும் இதோட நிறையா பண்ணணும்னு இருக்கோம். நிறைய ஏரியாங்கள்லாம் தேர்ந்தெடுத்து இது எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கிராமத்து சைடில் நிறையா விழிப்புணர்வு இல்லை. அதனால் வந்துட்டு இன்னும் நிறையா நாங்கள் பசங்கள்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்குள்ளே ஒருங்கிணைச்சு விழிப்புணர்வை கொண்டு வந்து இன்னும் மரம் செடி நடுறது, நாம் தமிழர் கட்சினா என்ன, என்ன மக்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் நிறையா. அதுக்கு உண்டான வேலைகளை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அரசியல் கட்சிகள் பொதுவாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாது. நீங்கள் என்னென்னா மரக்கன்று நடுறேன், ரத்தம் கொடுக்குறேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் ஓட்டுகளாக மாறுமா?
கண்டிப்பாக மாறும். ஏன்னா இதுதான் மக்களுக்கு இதுதானே தேவை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தேவைங்கிறது மரம், செடி, கொடி, காற்று. இது இல்லைன்னா சுத்தமான காற்று, நல்ல குடிநீர், இயற்கை சார்ந்து நம்ம மனுஷனை வரோம். மனுஷன் இல்லை, மானுட குலம் வந்து அனைத்து உயிர்களுக்குமான சொந்தமானது அண்ணன் செந்தமிழன் சீமானே சொல்லியிருக்காரு. அதை சார்ந்தது எல்லா உயிர்களுமே. அப்போ அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன தேடி வைக்கிறோம், அதை நோக்கி தானே போகிறோம். அப்போ மரம், செடி, கொடி இதெல்லாம் வளர்த்தோம்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லாயிருக்கும். இயற்கைகள் பாதிக்கப்படாமல் சுற்றுச்சூழல் நல்லாயிருக்கும். நல்ல காசை சுவாசிக்கலாம், நல்ல தண்ணீர் குடிக்கலாம்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
ஓகேண்ணே.
அந்த வேர்களை பலப்படுத்தும் போது மரம் செழிப்பாயிரும். அது கண்ணுக்கு தெரியாத வேர்கள் எப்படி இருக்கோ அதை கண்டுபிடிச்சி பலப்படுத்துவோம்.
அதான்
இதனால் கட்சி நல்லா கிளை கட்டமைப்பு நல்லா வளர்க்க வாய்ப்பு.
சரிங்க சார். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது என்னங்க, இதே மாதிரி காசை வாங்கிட்டு தன்னோட பணத்தை வாங்கிட்டு தன்னோட ஓட்டுகளை உரிமைகளை வித்துடுறாங்க. இது விற்கும் போது என்னென்னா அடுத்த தலைமுறைக்கான பாவத்தை இவங்க சேர்த்து வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்க ஒரு 10 பேர் காசு வாங்கிட்டு போடுறனால 100 பேர் எதுவுமே வாங்காமல் இருப்பாங்க, அவங்களும் சேர்ந்து பாதிப்படுறாங்க. இதை மட்டும் இந்த பாவத்தை மட்டும் செய்யாமல் இருந்தாங்கன்னாவே அவங்க அடுத்த தலைமுறையும் நல்லா வளரு. இதை ஒரே கருத்தியில் இந்த சமூகத்தில் ஒரே ஒரு தலைவர் தான் சொல்கிறாரு. அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் நல்லா தெளிவாக சொல்கிறாரு. இதை புரிஞ்சிட்டாவே தமிழகத்துக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்குங்க. விவசாய சின்னத்தில் வாக்களித்து நல்ல ஒரு எதிர்காலத்தை அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு போங்கன்னு சொல்ல வரேன்.
சரிங்க சார், நன்றி சார்.